நீரப்பிற பெருமை உடையவர் ஆற்றுவாராற்றின் அருமை உடைய செயல். ஞாலம் கருதினங் கை கூடும் காலம் கருதி எடுத்தார் செயல். முறை செய்த காப்பாற்றும் மன்னவன் மக்கட்கு இறையறு வைக்கப்படும். மிகுதியான் மிக்கவை செய்தாரை தான் தம் தகுதியான் வென்று விடல். சுழன்றுமே பின்னது உலகம் கதனால் உழந்தும் உழவே தலை, உழந்தும் உழவே தலை, உழந்தும் உழவே தலை, உழந்தும் உழவே தலை.
முன்னாள் உறுப்பினர் திருக்குறள் காதலர் Tharun Vijai அவர்கள் சிறப்பு விருந்தினராக வந்திருக்கிறார். அவருக்கு தமிழ் உலகம் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறது. காவிரி கரையில் இருந்த Thiruvalluvar சிலையை கங்கை கரையில் கொண்டு சென்று சேர்த்த பெருமை Tharun Vijai அவர்களுக்கு உண்டு. எல்லா மாநில முதலமைச்சர்களிடமும் திருக்குறளின் ஆங்கில மொழிபெயர்ப்பை தந்து இது இந்தியாவின் ஞான நூல் என்று அறிமுகப்படுத்தியவர் Tharun Vijai அவர்கள். அவர் இந்த விழாவிற்கு வந்ததை நான் பெருமையாகவும் பெருமிதமாகவும் கருதுகிறேன். திருக்குறள் என்பது தமிழில் எழுதப்பட்ட மற்றும் ஒரு இலக்கியம் அல்ல.
திருக்குறள் என்பது சொற்களால் செய்யப்பட்டதல்ல. திருக்குறள் என்பது ஞானத்தால் செய்யப்பட்டது. தமிழர்களின் அறிவின் அடையாளமாக திகழ்வது. திருக்குறள் காலம் கடந்து நிலைப்பதற்கு காரணம் அதற்கு நிகழ்காலத்தன்மை இருக்கிறது என்பதற்காகத்தான். எந்த ஒரு நூல் நிகழ்காலத்தன்மையோடு திகழவில்லையோ அதை காலம் கழித்துவிடும். திருக்குறளுக்கு நிகழ்காலத்தன்மை, இன்றைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கூறும் தன்மை திருக்குறளுக்கு உண்டு. சுழன்றும் ஏற்பின்னது உலகம், அதனால் உழந்தும் உழவே தலை என்று திருக்குறள் மையப்படுத்தி இருப்பதை நாம் நடைமுறைப்படுத்தி இருந்தால் தஞ்சையில் இத்தனை விவசாயிகள் இன்று தற்கொலை செய்து கொண்டிருக்க மாட்டார்கள். தஞ்சை பாலைவனமாக திகழ்ந்திருக்காது. உழந்தும் உழவே தலை, உழுவார் உலகத்தார்க்கு ஆணி என்று சொன்னது வெறும் சொல்லல்ல, தொலைநோக்கு பார்வை, தீர்க்க தரிசனம். எனவே நிகழ்கால பிரச்சனைகளுக்கும் கூட தீர்வு திருக்குறளில் திகழ்கிறது. இப்போது ஏறு தழுவுதல் என்ற தமிழர்களின் கலாச்சார அடையாளம் மறுக்கப்பட்டு கொண்டிருக்கிறதே, இதற்கும் கூட திருக்குறளில் தீர்வு இருக்கிறது. திருக்குறள் என்ன சொல்கிறது? அறிவு என்பது என்ன? உலகத்தோடு ஒட்ட ஒழுகுவது அறிவு என்று சொல்லுகிறது. இன்று தமிழ் உலகமே ஏறு தழுவுதல் என்ற ஒரு கலாச்சாரத்தோடு எழுந்து நிற்கிறது. இளைஞர்கள், மாணவர்கள், அறிவுலகம், ஆட்சி உலகம், அரசியல் உலகம், பெண்கள் உலகம், தொழில் உலகம், எல்லா உலகங்களும் உலகத்தோடு ஒட்ட ஒழுக ஏறு தழுவுதல் வேண்டும் என்ற கருத்தை முன்வைக்கிறது. உலகத்தோடு ஒட்ட ஒழுகார் பலகற்றும் கல்லார் அறிவிலாதார் என்பது திருக்குறள். ஏறு தழுவுதலை சட்டப்படி ஆக்க வேண்டும் என்பதற்கான தீர்வு திருக்குறளில் இருக்கிறது. எனவே திருக்குறளை நாம் சரியாக கற்று பேணினால், அதை கடைபிடித்தால் நிகழ்கால பிரச்சனைகளில் இருந்து நாம் விடுபட முடியும். திருக்குறள் என்பது வெறும் வழிபாட்டு நூல் அல்ல. திருக்குறள் என்பது வெறும் பூஜை நூல் அல்ல. திருக்குறள் என்பது எல்லோரும் தொட்டு கும்பிட்டு விலகிவிடக்கூடிய நூல் அல்ல. திருக்குறள் என்பது வழிபாட்டு நூலாக அல்லாமல் தமிழர்களின் வாழ்வியல் நூலாக திகழ்கிற காலம்தான் தமிழர்களின் பொற்காலம். அந்த பொற்காலத்தை நோக்கி நாம் நடைபோடுவோம். அதற்கான உறுதிமொழியை இந்த Thiruvalluvar திருநாளில் எடுப்போம்.